நீங்க பேரிக்காய் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? அதுவும் தொடர்ந்து அதுவும் தொடர்ந்து ஃபைவ் நாட்கள் சாப்பிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கணும். பேரிக்காய் நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு பழம். இதுக்கு இருக்கும் அந்த இனிப்பு சுவையும் கொஞ்சம் புளிப்பு சுவையும் ஒரு மாறா வண்ணம். பேரிக்காய் சாப்பிடுவதால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க பேரிக்காய் சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா முதல்லவே உங்க உடம்பு நிறைய வாட்டர் எடுத்துக்குமே. ஏன்னா பேரிக்காயில செவன்டி சதவீதத்துக்கும் மேல நீர் சத்தம் இருக்கு. இதனா நீங்க இன்னும் ஹைட்ரேட்டான உடம்போடு இருக்கலாம். பேரிக்காயில இருக்கும் வைட்டமின் சி ஏராளமா இருக்கு. இது உங்க நோய் எதிர்ப்பு சக்தியவும் உங்க தோல்ல ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். ஃபைவ் நாட்கள் பேரிக்காய் சாப்பிட்டா நீங்க ஒரு ப்ராப்ளம் இல்லாம பரபரன்னு இருக்கலாம். அதுவும் பேரிக்காயில இருக்கும் நார்ச்சத்தம் உங்க ஜீரண சக்தியை சூடிலவு மேம்படுத்தும். இதனா நீங்க தினமும் பேரிக்காய் சாப்பிட்டா உங்க ஜீரண பிரச்சனைகள் எல்லாம் கம்மியாகும். எப்பவுமே நல்ல பீலிங்கா இருக்கும். பேரிக்காயில இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்க உடம்புல உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றும். பிரேக் டைம் பாயிண்ட் இது உங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்க பேரிக்காய் சாப்பிட்டா நீங்க இன்னும் ஆரோக்கியமா, எலர்ட்டா மற்றும் இளமையா இருக்கும். அது மட்டும் இல்ல, பேரிக்காய் உங்க இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவும். இதனா நீங்க சுகர் பிரச்சனை இருந்தாலும் பேரிக்காய் உங்களை பாதுகாப்பா இருந்துச்சு. நீங்க ஃபைவ் நாட்கள் பேரிக்காய் சாப்பிட்டா உங்க உடம்பு இது எல்லாத்தையும் உணஞ்சுக்கிட்டு இன்னும் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அதனால இன்னைக்கு தான் இன்னும் பேரிக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. இது போல் இன்னும் ஆரோக்கியமான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.